சினிமா பார்த்து முதலமைச்சர்களை உருவாக்க முடியுமா? வாங்க, tamil சினிமாவும் அரசியலும் சேர்ந்த அந்த ஆச்சரியமான கதையைத்தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
ஒரு படம், ஒரு சினிமாவை வச்சு ஒரு நாட்டையே மாத்திர முடியுமா? இது ஒரு பெரிய கேள்விதாங்க, இல்லையா? ஆனா தமிழ்நாட்டுல சினிமா வெறும் நாட்டை மாத்தல, நாட்டே ஆண்டுச்சு. இது எப்படி நடந்துச்சு? வாங்க, இத பத்தி தான் நாம முழுசா பார்க்க போறோம். இது எப்படி சாத்தியமாச்சு? முதல்ல நாம இருபதாம் நூற்றாண்டு ஆரம்பத்துல தமிழ்நாட்டோட சூழல் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். அப்போதான் சினிமா ஒரு புது கதை சொல்றதுக்கான ஒரு பெரிய மேடையா மாறுச்சு.
நாம இப்ப பார்க்க போற எல்லா தகவல்களுக்கும் ஆதாரம் கார்த்திகேசு சிவத்தம்பி எழுதின தமிழ் பண்பாட்டில் சினிமாங்கிற புத்தகம்தான். இந்த ஆச்சரியமான கதைக்கு இதுதான் நம்மளோட சோர்ஸ்.
அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பதுகள்ல சினிமா ஒரு பயங்கர சக்தி வாய்ந்த புது மீடியாவா தமிழ்நாட்டுக்குள்ள வருது. அது வரைக்கும் யாரும் பாத்திராத அளவுக்கு அது மக்கள் அப்படியே கட்டி போட்டுருச்சு. ஒரு புரட்சிகரமான என்டர்டெயின்மெண்ட், அதே சமயம் ஒரு கம்யூனிகேஷன் டூலா இருந்துச்சு.
இந்த புது மீடியாவோட பவரை ஒரு அரசியல் சக்தி கரெக்டா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுதான் திராவிட இயக்கம். சினிமாவை வச்சே ஒரு புரட்சியை உண்டாக்க அவங்க கிட்ட ஒரு மாஸ்டர் பிளான் இருந்துச்சு. அப்போ இந்த திராவிட இயக்கம்னா என்ன? அது ஒன்னும் இல்ல, தமிழ் அடையாளம், பகுத்தறிவு, சமூக நீதி இதையெல்லாம் முன்னெடுத்த ஒரு இயக்கம். அப்போ இருந்த சாதி வர்க்க ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிரா ஒரு பெரிய சவாலா இது உருவாச்சு.
ஆனா அவங்களுக்கு ஒரு பெரிய சவால் இருந்துச்சு. அப்போ இருந்த நியூஸ் பேப்பர், பத்திரிகை எல்லாமே பெரிய இடத்த ஆளுங்க கண்ட்ரோல்ல தான் இருந்துச்சு. அப்போ இந்த புது இயக்கம் அவங்களோட கருத்தை லட்சக்கணக்கான சாதாரண ஜனங்களுக்கு எப்படி கொண்டு போவாங்க?
பதில் சினிமா. அவங்க ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. தங்களோட கருத்துக்களை நேரா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னா அதுக்கு சினிமாவை விட்டா சுலபமான சக்தி வாய்ந்த மீடியம் வேற இல்லேன்னு.
இது ஏதோ தற்செயலா நடந்த விஷயம் கிடையாது. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நாம பார்க்கிற இந்த புத்தகத்திலேயே அரசியல் தொடர்பு ஊடகமாக தமிழ் சினிமான்னு ஒரு தனி சாப்டரே இருக்கு. பாருங்க, எவ்வளவு பக்காவா பிளான் பண்ணிருக்காங்கன்னு.
சரி, இந்த பிளானை செயல்படுத்தினது யாரு? அவங்க தாங்க இந்த புரட்சிய உண்மையிலே எழுதினவங்க. அதாவது திரைக்கு பின்னாடி இருந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ்.
அவங்களோட ஸ்ட்ராட்டஜி ரொம்ப சிம்பிள் ஆனா பவர்ஃபுல். அரசியல் கொள்கைகளை ரொம்ப சூப்பரா படத்தோட கதைக்குள்ள கொண்டு வந்தாங்க. சாதாரண மக்களுக்காக சண்டை போடுற ஹீரோக்களை உருவாக்குனாங்க. பகுத்தறிவு, சுயமரியாதை பத்தி பேசுற மாதிரி ஷார்ப்பான வசனங்களை எழுதுனாங்க. இதனால இயக்கத்துக்குன்னே ஒரு பெரிய ஃபேன் பேஸ் உருவாச்சு.
இந்த பிளானுக்கு பின்னாடி மூளையா செயல்பட்டது ரெண்டு முக்கியமானவங்க, சி என் அண்ணாதுரை, அப்புறம் மு கருணாநிதி. இவங்க ரெண்டு பேரும் திறமையான எழுத்தாளர்கள் மட்டும் இல்ல, பின்னால தமிழ்நாட்டோட முதலமைச்சர்களாகவும் ஆனாங்க.
சோ இங்க முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அவங்க தேட்டர்களை வெறும் என்டர்டெயின்மெண்ட் இடமா மட்டும் பார்க்கல, அதை ஒரு கிளாஸ் ரூம் மாதிரி, ஒரு அரசியல் மீட்டிங் மாதிரி மாத்திட்டாங்க. எல்லாமே பொழுதுபோக்குங்கிற பேர்ல.
எழுத்தாளர்கள் முதலமைச்சரானது ஒரு பக்கம்னா, இந்த ஸ்ட்ராட்டஜியோட உச்சக்கட்டமே வேற. ஸ்கிரீன்ல பார்த்த ஹீரோவே நிஜ வாழ்க்கையில தலைவரானதுதான். அதுதான் எம்ஜிஆரோட எழுச்சி.
இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, எம்ஜிஆரோட சினிமா கேரக்டருக்கும் அவரோட அரசியல் இமேஜுக்கும் பெரிய வித்தியாசமே இல்ல. இந்த டேபிள பாருங்களேன். படத்துல ஏழைகளை காப்பாத்துற அதே ஹீரோ நிஜத்துல மக்கள் நல திட்டங்களை கொண்டு வர்றார். படத்துல அநியாயத்தை தட்டி கேட்கிறவரு நிஜத்துல சாதாரண மக்களோட போராளியா இருக்கார். இந்த கனெக்ஷன் ரொம்ப கிளியரா தெரியுதுல்ல?
இத இந்த புத்தகத்துல ரொம்ப அழகா சொல்லிருக்காங்க. அவரோட ரசிகர்கள் ஸ்கிரீன்ல பாக்குற எம்ஜிஆருக்கும் நிஜ எம்ஜிஆருக்கும் வித்தியாசமே பார்க்கல. அவங்களுக்கு ரெண்டு பேருமே ஒண்ணுதான். இதுதாங்க இந்த ஸ்ட்ராட்டஜியோட மிகப்பெரிய வெற்றி.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா இதுக்கு ஆதாரம் இருக்கா? நிஜமாவே சினிமாவோட தாக்கம் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு இப்ப பார்க்கலாம். இந்த சார்ட்டை பாருங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எடுத்த ஒரு சர்வேயோட ரிசல்ட். இதுல எழுபத்தி எட்டு சதவீதம் பேர் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக படம் பார்க்கறேன்னு சொன்னாலும், முப்பத்தி அஞ்சு சதவீதம் பேர் சமூக விழிப்புணர்வுக்காகவும், இருபத்தி நாலு சதவீதம் பேர் ஒரு மாரல் கைடன்ஸ்க்காகவும் படம் பார்க்கறதா சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? மக்கள் சினிமாவை வெறும் பொழுதுபோக்கா மட்டும் பார்க்கல.
இதோட அரசியல் ரிசல்ட் என்ன? இந்த டைம்லைனை பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஸ்கிரிப்ட் ரைட்டர் அண்ணாதுரை முதலமைச்சராகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இன்னொரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் கருணாநிதி முதலமைச்சராகிறார். கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நடிகர் எம்ஜிஆர் முதலமைச்சராகிறார். பாத்தீங்களா, ஒரு நேரடி கனெக்ஷன்.
இந்த நேரடி கனெக்ஷனோட விளைவு என்ன தெரியுமா? இந்த நம்பர் சொல்லும் அஞ்சு. ஆமாங்க, தமிழ்நாட்டோட ஐந்து முதலமைச்சர்கள் சினிமா துறையிலிருந்து வந்தவங்க. இது நிச்சயம் ஒரு தற்செயலான விஷயம் கிடையாது.
அப்போ இதிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். இது ஏதோ ஆக்டர்ஸ் ஃபேமஸ் ஆகி அரசியலுக்கு வந்த கதை கிடையாது. இது ஒரு அரசியல் இயக்கம் ரொம்ப தெளிவா பிளான் பண்ணி சினிமாங்கிற மீடியத்தை வச்சு ஆட்சியை பிடிச்ச கதை.
கடைசியா ஒரு கேள்வியோட இந்த பகுதியை முடிச்சுக்கலாம். ஒரு படம் நம்ம யாருக்கு ஓட்டு போடணும்னு நமக்கு சொல்லுச்சுன்னா, அந்த படத்தோட உண்மையான டைரக்டர் யாரு? யோசிச்சு பாருங்க.